ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் வந்து டெக் அவுட் ஆகிட்டு வெளியேறி இருக்காரு ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் நாக்பூர் பிச்சை பொறுத்த வரைக்கும் 100 ரன்களுக்கு மேலே ஆவரேஜ் வச்சிருந்தாரு. கண்டிப்பாக இன்னைக்கு போட்டியில் மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்ன்ற மாதிரி தான் பார்க்கப்பட்டது. இந்த நேரத்தில் ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டி வந்து நாக்பூரில் நடைபெற்றது. இந்த போட்டியில் வந்து டாஸ் வின் பண்ண ஆஸ்திரேலியா வந்து முதல்ல வந்து பவுலிங்கை தேர்வு செஞ்சாங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் அணி பேட்டிங்கை தொடங்கினாங்க. முதல் ஓவரை வந்து களமிறங்கினாரு ரோஹித் சர்மா. எப்படியும் வந்து நம்பிக்கை அளிக்கிற விதத்தில் வந்து எப்படியும் நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துவாருன்னு சொல்ற மாதிரி எல்லாருமே நம்பிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாட் கமின்ஸோட பந்து வீச்சில் வந்து அவர் அவுட் ஆயிருப்பாரு. ஜாம்பா கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிருப்பாரு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாலை அவர் சிக்ஸ் அடிக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணியிருப்பாரு. பட் இருந்தாலும் வந்து ஜாம்பா கிட்ட வந்து கேட்ச் கொடுத்து வெளியேறியிருப்பார். இதன் மூலியமாக வந்து 6 பால்களை பேஸ் பண்ணி ஒரு ரன்கள் கூட எடுக்காம டெக் அவுட் ஆயிட்டு வெளியேறியிருக்காரு. இதன் மூலியமாக கடும் ப்ரெஷருக்குள்ள இந்தியன் அணி வந்திருக்குன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா டான் ரோஹித் மேலே நிறையவே நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் பட் இந்த மேட்ச்ல வந்து அவர் ஃபெயிலியர் ஆக்கிட்டாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்ல வந்து ரோஹித்தோட ஆட்டம் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.